ஜெர்மனியில் முதலீட்டாளர்களை சந்தித்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்கிறோம், எவ்வளவு படித்த திறமையான இளைஞர்கள் இருக்காங்க, இங்கே படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு சிலபஸ் தாண்டி எப்படியெல்லாம் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம்னு ப்ரெசன்டேஷன் பண்ணோம். அதை பார்த்து அவங்க தமிழ்நாட்டை பற்றி வியந்து பேசினாங்க. ஜெர்மனி நாட்டில் NRW மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்க மினிஸ்டர் பிரசிடெண்ட்டை சந்திக்க போனப்போ அவங்க கான்வாயில் என்னை அழைத்து கொடுத்த வரவேற்பிலேயே அவங்க எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மீது மதிப்பு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுது. முதலீட்டாளர்கிட்ட பேசும்போது இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் பெண்களுக்கு நம்ம வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கிறத பெருமையோடு சொன்னாங்க. அதோட அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை கொண்டு போகிறதையும் ஒரு செக்டராக மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எல்லா செக்டாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து புதுசாக வளர்ந்து வர துறைகள் மேலேயும் கவனம் செலுத்துறதையும் அவங்க அதிகமாக பாராட்டி பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் முதலீடு செய்ய ஆர்வமாக இருக்காங்க. இந்த மாற்றத்தையும் வளர்ச்சியும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கான தொலைநோக்கு திட்டங்களை தான் இப்போது திராவிட மாடல் அரசில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.